பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
முத்துராமலிங்க தேவர் சம்பந்தமாக 2 வழக்குகள் இன்றைக்கு பரபரப்பாக இருக்கு.
ம்.
அண்ணாமலை அவதூறு பண்ணிட்டாருன்னு பியூஷ் மானுஸ் போட்ட ஒரு கேஸை அதுக்கு தான் வந்து அப்ரூவல் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அவர் ஒரு கதறல், நான் அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்லை, நான்லாம் எதுவும் கொடுக்கலன்னு அவர் ஒப்பாரி வச்சு, ஐபிஎஸ் அதிகாரிகள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு அண்ணாமலை ஒப்பாரி வைக்க, இன்னைக்கு பியூஷ் மானுஸ் அந்த கேஸ் திமுக போடலை, நான் தான் போட்டிருக்கேன், நீ அழுகிறனா சேலத்தை பார்த்து என்ன பார்த்து அழு அப்படின்னு அவர் ஒரு பக்கம்.
ஆளுநருக்காக. ம். எனக்கு போட்டது நான். ம்.
மறுபக்கம் கஞ்சா சங்கர் கடந்த இந்த முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழா அந்த சமயத்தில் பெலிக்ஸ் கூட உட்கார்ந்து முத்துராமலிங்க தேவரை பற்றி அவதூறு பரப்பினார்னு அவங்க கம்யூனிட்டி சார்ந்த அமைப்புகள்லாம் இருக்குல்ல, அவங்க அப்போ இருந்தே கண்டனம்லாம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
அது சம்பந்தமாக ஒரு வழக்கு இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது.
ம்.
திருச்சிக்கு கூட்டிகிட்டு வராங்க.
அதாவது இது அப்டேட்டு இன்னைக்கு போட்ட கேஸ்.
ஆமாம், இன்றைய வெங்காய விலை நிலவரம் கோயம்பேடு சந்தை அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு புரோக்கர் மீது போடப்பட்ட வழக்கு விவரம், முத்துராமலிங்க தேவரை பற்றி அவதூறு பேசியதாக ஒரு வழக்கு.
ம்.
கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க, திருச்சிக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வண்டி முழுக்க பெண் போலீஸ். ஏன்னா ஆண்களை உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா என்னை அடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க, மிரட்டுறாங்கன்னு இல்லாத கதையெல்லாம் சொல்கிறான்.
ம்.
இவன் சொன்ன தப்பாக பேசின பெண்களையே உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்துருவான்னு சொல்லிட்டு அவங்களும் பெலிக்ஸையும் சரி சவுக்கையும் சரி இந்த மாதிரி வேனில் 10 பெண் போலீஸ் இருக்க கூட்டிகிட்டு வந்தா
ம். ஃபெலிக்ஸ்ட ஒரு சிரிப்பு இருந்துச்சு.
இவன் தான் பண்ணிருக்கான்.
ஆமாம், ஃபெலிக்ஸ்ட வந்து ஒரு சிரிப்பு இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது அந்த சிரிப்பு இல்லை. ஸ்டேஷனுக்குள்ளே போனார் இல்லையா, உள்ளே போயிட்டு வெளியில் வந்தோன்னே அந்த சிரிப்பு இல்லை. நான் வந்து என் மீது வந்து பத்திரிகையாளர் மீதான ஒரு வன்முறை, அடக்குமுறை அப்படி இப்படிலாம் சொல்லி இது பண்ணிட்டு போனார்.
என்னை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி கையை பிடிச்சி முறுக்கி வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு வெக்கமே இல்லாமல்.
ம். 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 வீடியோ எடுத்து. ம். அதாவதுங்க, ஒரு மேலனா பல வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகளுக்கெல்லாம் ஊர் ஊராக கூட்டிகிட்டு போகிறாங்க. இதில் இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி ஒரு இது சொல்கிறது.
இப்போ ஜெயிலை விட ஒரு ஆசாமிக்கு ரொம்ப கொடூரமானது என்னன்னா இந்த டிராவல் தான்.
ஆமாம்,
இப்போ பெலிக்ஸுக்கு உத்தரப்பிரதேசத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அது ஒரு கடுப்பு.
ஆமாம்.
இது மாதிரி கஸ்டடி எடுத்து திருச்சி கூட்டிகிட்டு போகிறது, ஈரோடு கூட்டிட்டு போகிறோன்னு கூட்டிகிட்டு போகிறோன்னா அடிக்கிற வெயில்ல சொகுசு பழகிருச்சுல, BMWல போயிட்டு வந்தவனுக்கு அதான்.
4 மணிக்கு எழுப்பி விட்ருவாங்க. 4 மணிக்கு குச்சியை வந்து தட்டி பூரா இந்த வாய்தாக்கு போகிற டிக்கெட்டுக்கு பூரா 4 மணிக்கெலாம் கிளப்பி உட்காந்து 6 மணிக்கு கதவு திறந்தோடனே போய் முடிச்சுட்டு 6, 6:15க்குள்ள அது வரிசையில் உட்காரணும். உட்காந்து கணக்கெடுத்து யார் யார் எந்தெந்த ஊர் பூரா பிரித்து உட்கார வச்சு பூரா செக்கப் பண்ணி அதுக்கப்புறம் அனுப்பி விடுவாங்க. போகிறது ஒரு பெரிய ஒரு கதையாக இருக்கும்.
ரிட்டர்ன் வரும்போதும் அவுத்து விட்டு ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் இறக்குவாங்க.
ஃபுல்லாக செக் பண்ணி எல்லாம் உள்ள விட்டுக்கு குச்சி கையை விட்டுலாம் ஆட்டி ஈட்டிலாம் பார்த்துட்டு தான் அனுப்புவாங்க. இப்படி டெய்லி அதான் கஞ்சா கேஸுனா ஒரு தடவை வெளியில் போயிட்டு வந்தால் தான் அனுப்புவாங்க உள்ள.
கஞ்சா பார்ட்டி வேலை.
இதுக்காக பயந்துட்டு என்னை இனிமேல் கஸ்டடி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவதற்காக தான் தொடர்ச்சியாக என்னை அடிச்சாங்க பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவதற்கான காரணம்.
ம் ம்
இதுக்கு முன்னாடி சூப்பரண்டன் செந்தில்குமார் என்னை அடிச்சா அப்படி, அதற்கு முன்னாடி சொன்ன போய் பொய்யில கூட முன்னுக்கு பின் எவ்வளவு முரண் பாருங்க.
ம்
சூப்பரண்டன் செந்தில்குமார் அடிச்சாருன்னா அவர் அடிச்சார், அதோட நிறுத்து.
ம்
10 போலீஸ்காரங்க துணியை சுத்தி போட்டு அடிச்சாங்கன்னா அதை அதுலயாவது நிறுத்து. இப்போ வந்து பெண் காவலர்கள் கூட அனுப்புனா இவன் இந்த மாதிரி புரட்டு பேசுறாங்கிறனால தான் அந்த வேலையே பண்றாங்க.
ம்
இப்போ பெண் காவலர்களும் என்னை வீடியோ எடுத்தாங்க.
ம்
இந்த இப்போ ரீல்ஸு களி துல்லிய காளிதன் காலில் தங்க பொற்சிலம்பு, அது மாதிரி கைவிலங்குன்னு ஒரு ரீல்ஸ் வேணா இவனை வச்சு எடுக்கலாம்.
பெரிய ஒரு
ஆனா அடிச்சாங்க, கையை முறுக்குனாங்க, எடுத்தாங்க.
என்னைய வீடியோ எடுத்தாங்க. ம்
நீ தான் செல்ஃபி ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே.
நீயா கலிப்பா உங்களை வீடியோ எடுத்துட்டாங்க. ம் ம்
செல்ஃபி ஸ்பெஷலிஸ்ட்டு ஃபோட்டோ தான் எடுத்தாங்க, எடுத்துட்டு போறாங்க.
பாவம், அந்த கையில் தான் செல்ஃபி எடுத்தார் பல இடங்கள்ல.
ரெண்டாவது, 2 விரல்களை வாயில் வைத்த மாதிரி கோர்ட்டுக்குள்ள கூட்டு போற ஒரு காட்சியும் பார்த்தேன்.
ம்
பச்சை குழந்தை எனக்கு வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாதுன்னு சொல்லுவது போல கோர்ட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. இந்த வேன்ல இருக்கக்கூடிய பெண் போலீஸ் எல்லாம் 20 வயசு 22 வயசு அப்பதான் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு சேர்ந்தவங்களா இருக்காங்க. இவன் இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாடு அறிந்த ஒரு கஞ்சா ஸ்பெஷலிஸ்ட் கிரிமினல். ஏடிஜிபி லெவல்ல இருக்கக்கூடியவர்கள் டிஜிபி லெவல்ல இருக்கக்கூடியவர்களை தாக்கி பேசி மிரட்டக்கூடிய ஒரு ஆசாமி.
மிரட்டுறது. 1 லட்சம் போலீஸுக்கு 1.5 லட்சம் போலீஸை கையில் வச்சிருக்கக்கூடிய டிஜிபியை வந்து வந்து பாருன்னு சொல்லி சவால் விடுற ஒரு.
1000 கோடி ரூபாய் டர்ன் ஓவர் காட்டுற பெரு முதலாளிகளை எல்லாம் அலற விடக்கூடிய ஒரு மிரட்டல் பேர்வழி.
ஆமாம்.
இப்படியாப்பட்ட ஒரு பேர்வழி ஜட்ஜு கூட இவன்கிட்ட தப்பிக்கல.
ம் உண்மைதான்.
ஹைகோர்ட் ஜட்ஜே நீ என்ன வேலை செய்தின்னு கேட்டு இப்போ கடந்த முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த. இப்படிப்பட்ட ஆசாமியை வெறும் ஒரு 13,000 ரூபாய் பேசிக் பே இருக்குமா?
கையில் 20 ரூபா 22 ரூபா வரும்.
இந்த சம்பளத்துக்கு வரக்கூடிய எளிய இந்த பெண்கள் வந்து, அதுவும் வயசு பாருங்க, சின்ன பெண்கள், இவர்கள் அடிச்சாங்க பிடிச்சாங்கன்னு இவன் சொல்றான்னா அதற்கான சாத்தியம் உண்டா? ஓடுற வண்டியில பட்ட பகல்ல என்னை பிடிச்சி அடிச்சாங்கன்னு இவன் ஒரு கதை சொல்றான். அவங்களுக்கெல்லாம் இவனை பார்த்தா ஆக்சுவலி பயமா இருக்கும்.
பயமாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய உச்சபட்ச உயரமான அதிகாரிங்கிறது டிஜிபி. டிஜிபி அம்பளுக்கிறவன் இவன். இவன்கிட்ட போய் வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்களா?
அப்போ இவன் சொல்லக்கூடிய இந்த பொய் இவன் இதுக்கு முன்னாடி சொன்னதுடைய உண்மை துண்மையெல்லாம் எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறத இது ஒன்று காட்டுது.
நீட்சி.
நேற்றைக்கு இந்த சொத்து விவகாரங்கள்லாம் வெளியே வந்து விழுந்ததுக்கு பிறகும் லைட்டாக முனகத் தொடங்கிய ஆட்கள் கூட அப்படியே பங்கருக்குள்ள பதுங்க தொடங்கிட்டாங்க. அவர் அரவிந்தாக்ஷன் என்னுடைய நெடுநாள் நண்பர்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டார்.
ம்
அந்த கையை நான் வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் கருக்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்
இங்கே எழுதுன ரைட்டப்லாம் ஓகே, முதல் வரியவாவது கொஞ்சம் தூக்கி கடைசியில் போட்டிருக்கலாம்.
உண்மைதான்.
அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், நீண்ட நாள் நண்பர்னா நண்பன் யாருன்னு சொல், நீ யாருன்னு சொல்கிறேங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. அருண்பாலான்னு ஒருத்தர் ட்விட்டரில் ஒரு த்ரெட் இதை பற்றி எழுதியிருந்தார். அவதூறு மூலம் மிரட்டி பணம் பறிக்கும் எக்ஸ்டார்ஷனிஸ்ட், சமூக விரோதி கிரிமினல் சவுக்குக்கு விசிலடிக்கும் இளவயது குட்டி குஞ்சான்களையோ அல்லது திமுக வெறுப்பில் இதை வைத்து சில்லறைகளை சிதறவிடும் பிற கட்சி அபிமானிகளையோ சவுக்குடைய சகோதர கிரிமினல் வலைப்பின்னல்களை சார்ந்த ஸ்பா தொழிலதிபர் போன்ற கிரிஞ்சு கிரிமினல்களை பற்றியோ கவலை இல்லை. ஆனால் சவுக்கு எனக்கு நல்ல நண்பர், அவர் கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனாலும் அப்படின்னு தூக்கி கொண்டு வரும் மூத்த ஊடகவியலாளர்கள் தான் இவர்களிலேயே மிகவும் ஆபத்தானவர்கள். குட்டி குஞ்சான்களை விட இவர்களுக்கு சவுக்கின் கிரிமினல் எக்ஸ்டார்ஷன் தொழில், அதனால் பாதிக்கப்பட்ட ஸ்னோலின், ராம்குமார், ஸ்ரீமதி, மகாலட்சுமி, கவின்மலர், சங்கரசுப்புகள் இன்ன பிற பல நூறு பேருடைய வாழ்க்கை, சமூக பாதிப்பு, குற்றங்கள் குறித்தெல்லாம் மிக தெளிவாக தெரியும். ஆனாலும் நீ என்னோட முதுக சொறி, நான் உன்னோட முதுக சொறிகிறேன் என்று ஒரு சமூக விரோதியுடன் ஒட்டி உறவாடி உடன்படுத்து கிடந்த அருவருப்பானவர்கள் இவர்கள். இவர்களில் பலர் பாஜக எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு என்று பல வேடங்களில் வலம் வரலாம். ஜனநாயகம், மனித உரிமை என்று பல கதைகள் பேசலாம். ஆனால் உண்மையில் பிறர் துயர் உணர முடியாத சைக்கோபாத் போன்றவர்கள் இவர்கள். இவர்களை போன்ற கடைந்தெடுத்த சந்தர்ப்பவாதிகள், போலிகள் வேறு யாரும் இருக்க முடியாது. கண்ணுக்கு தெரியும் இந்த சவுக்கை விட மாறு வேடத்தில் வரக்கூடிய இது போன்ற ஆசாமிகளிடம்தான் நம் சமூகம் விழிப்புடன் இருக்க வேண்டும், இவர்களை வெறுத்து ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்பதான் பல பேர் பாயிண்ட்டுக்கு வர்றாங்க. ஏன்னா என்னவோ ஒரு திமுகவை எதிர்ப்பவன், ஆளுங்கட்சியை எதிர்ப்பவன், எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கிறவன், அதுக்கு காசு வாங்குறான்னா அது தனி மேட்டர். அவன் எதிர்க்கிறது எதிர்க்கிறது தானே, காசு வாங்கினாலும் தான் என்ன இப்போ அப்படிங்கிற குரல்கள்லாம் வருதுல்ல.
ம்
இது வெறுமனே ஒரு தனி நபர் வந்து ஒரு சாகசத்தன்மையுடன் ஒரு அதிகார பீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்துக்கு எதிராக, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு எதிராக கொடுக்கக்கூடிய குரல். அதை வந்து எல்லை மீறி சமயத்தில் போனாலும் கூட இப்படி ஒரு தைரியம் வேற யாருக்கு இருக்குன்னுலாம் பேசுறாங்கல்ல. இது இந்த மாதிரி பவர் சென்டர்களுக்கு மட்டும், தொழிலதிபர்களுக்கு மட்டும், அதிகார பலம் மிக்கவர்களுக்கு மட்டும், ஜட்ஜுகளுக்கு மட்டும், வக்கீல்களுக்கு மட்டும், போலீஸ்காரங்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. இந்த பாதையில இவனுடைய இந்த எக்ஸ்டார்ஷன் தொழிலில் பாதிக்கப்பட்டவர்கள் பெரிய ஆட்களாக இருந்தால் அது மட்டும்தான் நம்ம கவனத்துக்கே வரும். மீடியாவிலேயே கூட குறைந்தபட்சம் இவங்களை அடிச்சது வெளியே தெரிகிற அளவுக்கு அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அது நம்ம கண்ணுக்கே படும். நம் கண்ணுக்கே படாமல் எத்தனையோ பேருடைய தொழிலை, வேலை வாய்ப்பை, குடும்பத்தை கெடுத்து விட்டுருப்பான்.
இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இனோவா வாங்கினாருன்னு சொல்லாங்க இல்லையா? அந்த இனோவா வந்து ஒரு ஆர்டிஓக்கு ட்வீட் போடுறாரு.
ம்
அந்த ஆர்டிஓடைய ஃபோட்டோவோடு வந்து ட்வீட் போடுறாரு. உடனே அந்த ஆர்டிஓ வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன சார் பண்ணணும், நானே இப்போ தான் சஸ்பெண்ட்லேருந்து வந்து திரும்ப வேலைக்கு சேர்ந்துருக்கேன்னு சொல்லி பேசியிருக்காரு. அப்போ எனக்கு வாங்க, நீங்கள் நேரில் வாங்க பேசிக்கலாம்னு சொல்லி ஒரு வண்டி வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆர்டிஓ உடனே ஒரு வண்டி வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லி ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு.
ம்
அப்போ தெரிந்த ஒருத்தர்கிட்டயே இப்படி ஒரு ட்வீட் போட்டு உன்னைய வந்து நீ வந்து நான் வாங்கி தரல, நான் அல்லது நீ நான் கேட்டதை நீ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மிரட்டி பணிய வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுன்னா, இது வந்து ட்வீட்டே போடாமல் ஃபோன்லேயே பணிந்த அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்கலாம்?
ம் ம்
ஃபோன்லேயே பணிந்த அரசியல்வாதிகள் எத்தனை பேர் இருக்கலாம்? நீ எதுவும் எழுதிடாத என்னை பற்றி, நீ எதுவும் என்னை பற்றி பேசிடாத அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக இப்போ வந்து காசுகளை எதுவும் கொட்டியிருக்கக்கூடிய அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ எவ்வளோ பேர் இருந்திருக்கலாம்? அப்போ இந்த மாதிரி சொத்து எவன் எவன் பேர்லேயே வாங்கி போடுறான், உல்லாச வாழ்க்கை வாழ்கிறான், எல்லாமே 1க்கு 3 கார் வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வருதுன்னா, இந்த காசுலாம் வந்து இப்படி வந்து குமிஞ்சிறதுக்கான ஒரு இதுதானே, ரூட்டு தானே இது.
அதாவது மனுஷன் வந்து ஒரு இடத்துல சேர்ந்து வாழ ஆரம்பிச்சு அவனுக்கு தலைவன் அப்படின்னு ஒருத்தன் உருவான காலந்தொட்டே வந்து தனிச்சொத்துன்னு ஒன்று உருவாகிறது.
ம்.
அதை பாதுகாக்கிற இடத்துக்கு அதுக்கு தலைவன் வந்துடுறான்.
ஆமாம்
இந்த பாதுகாக்கிற இடத்துக்கு வந்துட்டான்னாலே அந்த இடத்துல ஒரு ஊழல், தேனை எடுத்தவன் புறங்கை நக்காம இருக்க மாட்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல தொடங்கிடுது. ஜனநாயகத்துல இது மாதிரியான செக் அண்ட் பேலன்ஸுக்கு ஜேர்னலிசம்ங்கிறது எதற்காக இருக்குன்னா, இவர்கள் யோக்கியமாக இருந்தால்தான் அவங்கள கேள்வி கேட்க முடியும்.
ஆமாம்,
அதிகாரத்தில் இருப்பவர்கள் தனிச்சொத்தாக ஒதுக்குறாங்கன்னா அந்த ஒதுக்குறத கேள்வி கேட்பதற்கு ஒரு தரப்பு, ஜேர்னலிசம் மாதிரியான ஒரு தரப்பு, ஜுடிஷியரி மாதிரியான ஒரு தரப்பு யோக்கியமா இருந்தா தான் அதை கேள்வி கேட்க முடியும்.
கேட்க முடியும்.
மங்கை சூதகமானால் கங்கையில் கழுவலாம், கங்கை சூதகமானா என்ன பண்றதுங்கிறதான கேள்வி. ஜேர்னலிசம்ங்கிறதையே மிரட்டல் ஊடக ரவுடித்தனமா, ஊடக ரவுடித்தனமா மாத்துறதுங்கிறது என்ன ஆகும்னா, இது சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய ஊழலை எந்த விதத்திலையும் குறைக்காது, அதனுடைய பங்கை பெரிய அளவுல இந்த பக்கம் மடை மாற்றி விடும்.
ம்
இவனும் சேர்ந்து அந்த இடத்துல இருந்து அவன் எங்க நகர்றான், அவனுடைய அடுத்த ஆசையா என்னத்தை சொல்றான், நான் கட்சி ஆரம்பிக்கிறேங்கிறான்.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், அவனுக்கு இவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கான பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை சம்பாதிச்சோன்னா என்னுடைய அடுத்த எய்ம் நான் கட்சி ஆரம்பிக்கிறேங்கிறான். அப்போ இது மாதிரியான ஆட்களுடைய வேலை என்ன? அப்ப ஜேர்னலிசம்னு செஞ்சுட்டு இருக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி மாத்திட்டான், இப்படி ஒரு டெம்ப்ளேட்டை காட்டிட்டு போயிட்டான்னா ஜேர்னலிசம்ங்கிறதே அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சு போயிடும்.
அதுதான் இதுல இருக்கக்கூடிய பெரிய ஆபத்து. இதை சொன்னா சொல்லக்கூடிய ஆள் சொந்த பொண்டாட்டியா இருந்தா அவங்கள போய் கடிக்கிறானுங்க.
ஆமாம்.
உனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா அவனை பத்தி, எல்லாம் அவங்களோட நான் இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கேன்ல, அவங்கள பிடிச்சி கடிக்கிறது.
ம் ம்
edappadi palanisamy காசை உருவிதான் இவன் ஜா கொண்டாடி இருக்காங்கிறதே புரியாம அடிமைகள் வந்து அவர் சேர்த்தா என்ன, அதுல என்ன தப்பு இருக்கு, எங்க அம்மா எல்லாம் சேர்க்கலையா அப்படிங்கிற மாதிரி வியாக்கானம் பேசிட்டு வரானுங்க.
ம். தப்பு இருக்கு.
ஸோ இந்த ஆசாமியை இது மாதிரி பெண் போலீஸை வைத்து டீல் செய்வது, இது மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் பதட்டப்படுறவங்க யாருன்னா, இவனை இன்னும் வெளியே வந்தா இதுக்கு இவனுக்கு ஒரு ஹீரோயிசத்தை கொடுத்து இவன் அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய புரட்சி பண்ணி உள்ளே போயிட்டு வந்த மாதிரி மாலை மரியாதை போடுற வேலை நடக்கணும் அவனை இன்னும் அந்த இமேஜை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க தான் இன்னைக்கு பாடுபடுறாங்களே தவிர, மக்கள் நீங்கள் அதோட கமெண்ட் செக்ஷன்லாம் போய் பார்த்தா இவனை இன்னும் அவங்க போலீஸ் இன்னும் ரெண்டு இன்னும் வாயை மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்கேங்கிற ரேஞ்சுக்கு தான் மக்கள் பார்க்குறாங்க.
இல்லைங்க, இது தொடர்ந்து அதை தான் இவர் இந்த குற்றச்சாட்டுகளை எழுப்பிட்டே இருந்தால் அடுத்து வந்து ஒரு போலீஸ் கஸ்டடி கேட்குறதோ எல்லாவற்றுக்கும் வந்து காவலர்கள் பயப்படுவாங்க.
ம் ம்
ஒரு அவங்கவுங்க டியூட்டியை பார்க்குறாங்கள, ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்கன்னா அந்த வழக்கில் வந்து இவர் தரப்பு ஸ்டேட்மெண்ட் என்ன, இவர்கிட்ட வந்து விசாரணை நடத்தணும். அது வந்து நீதிமன்ற காவலில் உள்ளே போயெல்லாம் விசாரணை நடத்த முடியாது. அவரை வந்து போலீஸ் காவலுக்கு அழைத்து வந்து அங்கே ஸ்டேஷனில் உட்கார வச்சு ஸ்டேட்மெண்ட்டுக்கு கேட்டு கொஸ்டின்லாம் கேட்டு அதுக்கு ஏற்ப வந்து அவங்கள்ட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குவாங்க. இதுதான் நடைமுறை. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடியும். இந்த நடைமுறைகளுக்காக வந்து காவல் நிலையங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட 20 வழக்குகளுக்கு மேலே இருக்குது. இப்போ இவர் வந்து போலீஸ் காவலுக்கு எடுக்கணும் அப்படின்னா கூட பெண்களை வைத்து ஒரு காவலுக்கு வைத்து நம்ம அழைத்து வந்தாலே அந்த பெண்கள் மீதே குற்றம் சொல்லக்கூடிய ஒரு மோசமான ஒரு ஹெபிச்சுவல் அஃபண்டராக வந்து இந்த ஆள் இருக்கும்போது எப்படி ஒரு காவல் நிலையத்துக்கு வந்து இருக்கிறது, ஜெயிலுக்குள்ளே இருக்கு.
போலீஸையே ப்ரெஷர் பண்ணி பின்வாங்க வைக்கிறாங்க. இன்னொன்று பெலிக்ஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி அவதூறு பேசியிருக்காங்கன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொருளை ஹார்ட் டிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நார்மலான ஒரு ப்ரொசீஜர்.
அதான்
இதுக்கு போனால் கூட நீங்கள் என் வீட்டில் கஞ்சா கொண்டு வந்து வச்சிருவீங்க, உங்களையெல்லாம் நான் முதல்ல செக் பண்ணணும், உங்கள் ஷூவை கழட்டுங்க, அதுக்குள்ளே என்ன வச்சிருக்கீங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் உள்ளே வரீங்க அதெல்லாம் சொல்லுங்க, நான் பார்த்துட்டு தான் விடுவேன் எல்லாம் பண்ணுறது. வெளியே வந்து அவர்களுக்கு எதிராக வந்து அவங்க நான் அம்மா கோர்ட் ஆர்டர் வச்சிருக்கேம்மா, எங்கள் வேலையை செய்ய விடுங்க, நான் இன்ஸ்பெக்டர், உங்களோட உயர் அதிகாரியெல்லாம் வரலையா, இன்ஸ்பெக்டருக்கு மேலே யார் உயர் அதிகாரி இந்த வேலைக்கு பண்ணுறது?
ஃபெலிக்ஸ் வீட்டுக்கு யார் டிஜிபியாக வருவார்?
இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கறது. இவன் வந்து கஸ்டடிக்கு கூட்டிட்டு போறப்ப கூட என்ன பெண்கள் அடித்தார்கள் அப்படிங்கிற மாதிரி கதை சொல்றதெல்லாம் அவங்க வேலை செய்யக்கூடாது.
ம் ம்
என்னை வெளியில கூட்டிட்டு வர்றதுக்கே அரசாங்கமும் போலீஸும் பயப்படணும். என்னை சிவனேன்னு ஜெயிலில் போட்டிங்கல்ல, ஜுடிஷியரியில மூலமா என்னமோ பண்ணி பெயில் வாங்கிட்டு வெளியே வர வரைக்கும் என்னை நிம்மதியா ஜெயிலில் இருக்க விடுங்க அப்படின்னு நினைப்பதுடைய மறுவேலை தான் இந்த மறுபக்கம் தான் பண்றது.
இதில் இன்னொரு விஷயம் நம்ம வந்து கவனிக்கத்தக்க விஷயம் இருக்குது. இந்த சங்கர், சவுக்கு சங்கர், கஞ்சா சங்கர் இதற்கு முன்பாக வந்து ஊடகத்தினால் இவ்வளோ வெளிச்சம் கொடுக்கப்படல.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செய்தி ஊடகங்கள், செய்தி மீடியாக்கள் வச்சிருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வெளிச்சம் கொடுக்குறாங்க.
ம்
அவர் உள்ளே போய் சொன்னார், அவர் வந்து இப்படி அழைத்து வரப்பட்டார் அப்படிங்கிற அந்த செய்தி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கவனிக்கத்தக்கணும். ஏன்னா அரசுக்கு எதிராக செய்தி வர மாதிரி வந்து ஒரு டோன் எடுக்கிறது. நடப்பது வந்து ஒரு காவல்துறைங்கிற ஒரு அமைப்பு அதனுடைய டியூட்டியை பண்ணுது. அந்த டியூட்டி பண்ணும்போது இவன் வந்து அதில் லூட்டி அடிக்கிறான்.
உண்மையிலேயே இது முகிலன்கள்னு ஒருத்தருக்கு நடந்துச்சு. அவர் என்ன ஆனார் இப்ப Edappadi ஆட்சி காலத்துல?
3 மாதம் 3.5 மாதம் காணாங்க. அப்போ எவனுமே பேசலைங்க,
கதை என்ன கட்டி விட்டாங்க தெரியுமா? இப்போ ஒரு செட்டப்போட ஓடி போயிட்டாரு, ரேப் கேஸ் ஒன்ன போட்டு செட்டப்போட ஓடி போயிட்டாருன்னு கதை கட்டுனாங்க.
ஓடி போயிட்டாரு. ம்
இன்றைக்கு பேசக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் யாருமே இன்றைக்கு இங்க மனித உரிமை பேசுறேன், இந்த மாதிரியான ஒரு மிரட்டல் ரவுடி பேர்வழிக்கு மனித உரிமை இருக்குன்னு பேசுறவங்க அத்தனை பேரும் உண்மையிலேயே அது பாதிக்கப்படுற காலத்துல யாருக்குமே பேசாதவர்கள்.
ஆமாம்
அவர்களுக்கு பேசணுமா, இந்த கோடிகளில் புரளக்கூடிய இந்த ரவுடிக்கு பேசணுமான்னு நாமெல்லாம் கேட்கல.
ம் ஆமாம்.
சம்சாரம் கேட்குது. வக்கு இருந்தா அதுக்கு ஏதாவது பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி மலரும், வருங்காலங்களில் டெல்லியிலும் தமிழகத்திலும் காங்கிரஸ் ஆட்சி மலரும். 1967 முதல் 57 ஆண்டுகளாக ஏமாந்தது போதும். தமிழகத்தில் கடுமையாக உழைத்து காங்கிரஸ் ஆட்சி மலர நிர்வாகிகள் பாடுபட வேண்டும். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அப்படின்னு ஒரு செய்தி. வெளிச்சம் தொலைக்காட்சி, அது யாருன்னு தெரில, அவங்க போட்டிருக்காங்க.
வெளிச்சம் விசிகாவோடது.
அதை வந்து தமிழ்நாடு காங்கிரஸுடைய அஃபீஷியல் ஐடி விங்கில் அதை அந்த கார்டு, அந்த ஹேண்டில், அஃபீஷியல் ஹேண்டிலில் போட்டு அதற்கு மேல் வந்து சமீபத்திய பிரபலமான மோகன் குமாரமங்கலம் அவர் போட்டு இது வரவேற்கத்தக்க பேச்சு, உங்கள் கரங்களை பலப்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம், சுயமரியாதையோடு இயங்குவோம்.
ம் ம் ம்
இப்போ இது வரைக்கும்
செல்வ பெருந்தகையினுடைய தலைமையில் மோகன் குமாரமங்கலம் அதையோடு இயங்குறதுங்கிறது நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து சமூக நீதியோட இந்த காட்சியை வந்து ரசிக்கிறோம்.
சுயமரியாதையோடு இயங்குறத வந்து நாங்கள் வந்து ரசிக்கிறோம். ஒரு கட்சி கூட்டணி கட்சி என்பதையெல்லாம் தாண்டி,
ஏழை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஒரு கட்சி கூட்டணி கட்சிங்கிறதையெல்லாம் தாண்டி தனியாக நடத்துகிறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பாலிசி இருக்குது.
ம்
இப்போ எதுவுமே தேவையில்லைன்னா அவங்க திமுகலேயே இணைஞ்சிடலாமே. நீங்கள் தனியாக கட்சி நடத்துகிறாங்க, வச்சிருக்காங்க, கட்சி நடத்துகிறாங்க, கட்சி நடத்துபவர்கள் ஆட்சிக்கு வர விரும்புவதிலையும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவன் எது கட்சி வச்சிருக்காங்க? எல்லா கட்சிக்கும் அதுக்கு அதுதான் அதிகாரத்தை கையில் எடுப்போம், அவங்களுடைய கொள்கையை.
அது ரெண்டாவது, தங்களுடைய கட்சி தொண்டர்கள்ட்ட பேசும்போது கூட இதை பேசலைன்னா அப்புறம் எதுக்கு தான் கட்சி நடத்தணும், அதுலெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஆ ஆ
ஆனால் 57 ஆண்டுகள் ஏமாந்தது போதும், சுயமரியாதையோடு செயல்படுவோம்னு சீண்டுவதற்கு பார்த்தீங்களா, இது வந்து வேணும்னே, அதாவது செல்வ பெருந்தகை என்ன அர்த்தத்தில் சொன்னாரு, தான் தொண்டர்கள்கிட்ட பேசுறாருன்னு இருந்தாலும் அதை அஃபீஷியல் ஹேண்டில் போட்டு அதற்கு மேலே இவங்க இந்த உருட்டு உருட்டுவதில் ஒரு உள்நோக்கம் இருக்கு.
ம்
அவங்க தலைவர் என்ன கணக்குல சொல்றாருங்கிறத விடுங்க, இவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு. இவர்களுக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியை பிரிக்க வேண்டும், இதுக்கு புரோக்கர் வேலை செய்வதற்கு தெய்வமச்சான்கள் இருக்கிறார்கள், இவர்கள் எல்லாம் நெக்சஸ் சேர்ந்து கொண்டு இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறது தொடர்ச்சியா இது இவங்க கண்டுபிடிக்கலாம் தேவையில்லை.
அதான் லாரி
திமுக தொண்டை இந்த மாதிரியான இது மொச பிடிக்கிற நாய்களை 3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுறான்.
அது லாரியில் அம்பு அம்பு யார் விடுவா, ராஜா விடுவா, ராஜா எங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸியாக தெரிஞ்சு போயிடலாம். ஒரு ஐடி விங்கு, அதாவது மற்றவைகள் இவ்வளோ நாளைக்கு வந்து திமுக தொண்டனும் திமுகவினுடைய இணைய உறுப்பினர்களும் வந்து ஒட்டுமொத்த பாஜகவுக்கு எதிராக, அதிமுகவுக்கு எதிராக, எல்லோருக்கும் எதிராக கம்பு சுற்றி காங்கிரஸையும் வந்து கங்காரு குட்டி மாதிரி இதுக்குள்ளே வச்சு காப்பாற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ராகுல் காந்திக்கு தங்களுடைய தலைவருக்கு இணையா ஃபயர் விடுறானுங்க.
அப்பதான் சூத்த மூடு ஃபயர் விடுறாங்க. ராகுல் காந்தியினுடைய ட்வீட்டை வந்து ரீட்வீட் பண்ணிகிட்டே இருக்காங்க. யாரா அதிகமாக ரீட்வீட் பண்ணால் திமுக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் வந்து நீ வந்து இந்த காடு போடுறேன்னா இதுக்கு பின்னாடி எவன் இருக்கான்னு தெரியாதா?
இவர்களுடைய நோக்கம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைக்க வேண்டும்.
ம்
நாம மறுபக்கம் போனா தனியா நின்னா எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய அதிமுகவோடு பேரம் பேசினா இன்னும் சீட்டுகள் ஜாஸ்தி கிடைக்கும்.
ம்
நாம வந்து ஒரே கூட்டணியில் இருக்கிறனால நம்மளுடைய பேர வலிமை குறைந்து போகும். இப்படி எல்லாம் உருவி இந்த மந்திரம் சொல்லி உருட்டுவதற்கு ஒரு கேங்கு ரெடியாகவே இருக்கிறது.
ம் ம்
இவர்களை யார் இயக்குகிறார்கள், இவர்களுடைய புரோக்கர் யார்? இப்போ அந்த புரோக்கர் இல்லைன்னு வைங்க, ஆனாலும் இவங்களுடைய அஜெண்டா தொடருது.
ம் ம்
ஏன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட ட்விட்டர்ல எல்லாரும் போட்டு அடிச்சுட்டு கிடந்தாங்க. உங்க கட்சி வேலையை பார்க்க, எலெக்ஷன் வேலையை பார்க்காம புரோக்கருக்கு எதுக்கு பண்டிதம் பார்க்குற?
ஆமாம். ம்
ஏன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல்வேறு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து இவனை மாதிரி ஆட்களோடு நெருங்கி பழகுகிறார்கள், ஏதோ வேலை செய்கிறார்கள்ங்கிற பேச்செல்லாம் எல்லாம் வெளியே வந்துட்டு தான் இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது அபிஷியல் ஹேண்டில் போட்டு திமுக தொண்டனை சீண்டி பார்ப்போம், ஒரு சேட்டை செய்து பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறாங்கன்னா, இது வந்து கூட்டணி கட்சிகள் முழுக்கவே திமுக கூட்டணியில நடந்துட்டு தான் இருக்கு.
ம் ம் ம்
சங்கத்தமிழன் விசிகால ஒரு ஆசாமி இருக்கார். அவருடைய வேலையே என்னன்னா எல்லா திமுகவை விசிகாவிலிருந்து எதிர்ப்பதற்கு ஒரு ஆசாமியா யூடியூப் டேப்லாய்ட் சேனல்கள் அவருக்கு இடம் கொடுக்குது.
ம்
திமுகவுக்கு எதிரான செய்திகளை, நேரேட்டிவ்களை பரப்புவதற்காகவே இயங்கக்கூடிய யூடியூப் சேனல் அத்தனையிலையும் இவரை விசிகாவுடைய இளைஞரணி செயலாளராக கூப்பிட்டு உட்கார வச்சு திமுகவை கொஞ்சம் அரை மணி நேரம் திட்டுங்கன்னு சொல்லி திட்ட வச்சு அதை ரசிக்கிறது, அதை போடுறது.
ரசிக்குது.
இப்போ நீங்க அவரை போய் அதுக்கு எதிராக போய் நீங்க ஏதாவது கருத்து சொன்னீங்கன்னா அவங்க வந்து விக்டிம் கார்டு எடுக்கிறது. விசிகா கூட்டணி கட்சியிலேயே விசிகா எப்படி இது பண்றாங்க பாத்தீங்களா, திமுக விசிகாவை என்னவாக பார்க்கிறது பாத்தீங்களான்னு ஒரு நேரேட்டிவ் எடுக்கு. இதனால கண்டுக்கிறதே இல்லை. இவங்க அடிச்சாலும் கூட இணையத்தில் இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் விசிகாவை மட்டும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் இதே வேலையை அங்கங்க பண்ணுவாங்கன்னு வைங்க, கார்டு எடுக்க முடியாது.
அதான். ம்
இவர்கள் வந்து விக்டிம் கார்டு எடுத்துடுறாங்க, பிரச்சனையை வேறொரு இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க, சாதி ரீதியான ஒரு போலரைசேஷனுக்கு கொண்டு போயிடுறாங்க.
ம்
இங்க இருக்க விசிகாவில் இருப்பவர்களையே வந்து திமுகவை நம்பக்கூடாது, பெரியாரை நம்பக்கூடாது, நம்ம இன்னொரு பக்கம் போயிடணும்னு சொல்ல. ஏன்னா திருமாவளவன் அப்படியாப்பட்ட எண்ணம் கொண்டவர் கிடையாது. ஆனால் மண்டையை கழுவுவதற்கு அவங்க இவங்கெல்லாம் சொல்றதுதான் கரெக்டுன்னு நம்ப வைப்பதற்கு இவர்கள் காரணம் தேடிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கண்டுக்காம தான் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் ஏன் நடக்குது, இவங்கெல்லாம் இப்படி எப்படி ஏன் பேசுறாங்கன்னா, இதெல்லாம் கூட்டணி கட்சி தலைமைகளை, கூட்டணி கட்சியை திமுக பெருந்தன்மையோடு அணுகுவதால நடக்குது. இதே தரத்தில் இவர்களை திமுகவுடைய இணைய ஆதரவாளர்கள் விமர்சிச்சா இவங்க நேரடியா திமுக தலைமையை அணுகி ஐயையோ எங்களை உங்க ஆளுங்க அடிக்கிறானுங்க அப்படின்னு ஒப்பாரி வைப்பதற்கு இவர்கள் தயங்கியதே இல்லை.
ம் ம் ஆமாம்,
கடந்த காலங்களில் பல முறை இது நடந்திருக்கு. ஆனா மரியாதைங்கிறது, கூட்டணி தர்மம்ங்கிறதெல்லாம் ஒரு வழி பாதையா இருக்கவே முடியாது.
இருக்காது.
நீங்க என்ன செய்றீங்களோ அது திரும்ப வந்துதான் செய்யும். இந்த மாதிரி சீண்டும் வேலைகள்லாம் இவங்க செய்யறாங்கன்னா திமுக தலைமை இதெல்லாம் கண்டும் காணாம இருக்கு, பெருந்தன்மையோடு இருக்கு. அந்த பெருந்தன்மையை வந்து சுரண்டி சீண்டி பார்க்கறது.
ம்
இப்ப தேர்தல் முடிஞ்சிருக்கு, இன்னும் பொட்டியே உடைக்கல. தேர்தல் பொட்டியே உடைக்காத நிலையில் இங்க உனக்கு ஆட்சிக்கு வரக்கூடிய ஆசை இருப்பதாக சொல்வது தனி கதை. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகளோ விசிகாவோ ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பினால் அதற்கான நியாயங்கள் இருக்கு, அது வேறு கதை.
ம்
எந்த இடதுசாரி இயக்கமும் தமிழ்நாட்டுக்கான அரசியல் செய்யக்கூடிய மாநிலத்தில் ஆட்சிக்கு வரணும்னு சொன்னா அதுல இது பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை.
தமிழ்நாடு மாதிரியான ஒரு முற்போக்கு மாநிலத்தில்
ஆனா அதுல ஒரு பிரச்சனையே கிடையாது.
வியப்பே கிடையாது.
ஆனால் காங்கிரஸோ அல்லது பாஜகவோ எந்த ஒரு தேசிய கட்சியோ தமிழ்நாட்டில் எங்கே நிற்க வேண்டும், எதோடு நிறுத்த வேண்டும், எதற்கு பிறகு துரத்த வேண்டும்ங்கிறது திமுகவை விட்டுருங்க, தமிழ்நாட்டுக்கு நன்றாக தெரியும்.
ம்
ஒரு தேசிய கட்சியை நீங்க எதுக்காக உள்ள வர்றீங்கன்னு தெரியும், நீங்க எதுக்காக ஆட்சியை பிடிக்க ஆசைப்படுறீங்கன்னு தெரியும். இதெல்லாம் தாண்டி பாஜகவை நிறுத்த தெரிந்த தமிழனுக்கு உங்களுக்கு முன்னாடியே இதை கேட்ட 60 வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு பாஜகவுக்கு என்னவெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறதோ இதெல்லாம் 60களில் காங்கிரஸுக்கு நடந்திருக்கு.
ஆமாம்.
வரலாறுங்கிறது ஒரு வட்டம் தானே, நீங்க மறந்துருக்கலாம்.
இல்லை, இதெல்லாம் நடந்து ஒவ்வொரு மாநில மாநிலமாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ராகுல் காந்தி ஓபிசி பாலிடிக்ஸும் பட்டியலின மக்களுக்கு ஆதரவான அரசியலும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து திராவிட இயக்கத்தினுடைய தாக்கம் தான். திராவிட மாடலுடைய வாக்குறுதிகளை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஜெயிச்சிட்டு இருக்கீங்க. இந்த நிலைமையை வந்து அவன் புரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டு இருக்காரு உங்களுடைய தலைவர். ஆனால் இங்கே இருந்துக்கிட்டு இந்த சீண்டி பார்க்குற வேலை, குட்டியை விட்டு ஆழம் பார்க்குறதுலாம் தேவையில்லாத வேலை. இன்னும் கவுண்டிங் முடியல.
இன்றைக்குமே சொல்றேனே, இன்றைக்கும் ராகுல் காந்தி என்கிற ஒரு நபருக்கு தான் இங்க பெரிய அளவுல மதிப்பு.
ம்
கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டு காலம் இந்திய அரசியல் பிராந்திய நலன்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காங்கிரஸ் தலைமையாக அவர் மட்டும்தான் எழுந்து வந்திருக்கிறார் அப்படிங்கிறதால கிடைக்கக்கூடிய மரியாதை அது. இந்த சில்லுண்டித்தனங்களை எல்லாம் செய்து அந்த மரியாதையை நீங்கள் கெடுத்து விடாதீர்கள். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர விரும்பினால் காங்கிரஸ் மத்தியில் ஒரு காலத்தில் ஆட்சிக்கு வருது, எதிர்காலத்தில் வருதுன்னா வரும்போது ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கான வழியை பார்த்து விடுங்க.
ம் ம்
தமிழ்நாடு மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்கள் காங்கிரசுக்கு முழுமையாக ஆதரவு தெரிவிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம்
இந்திய யூனியன்ல இருந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு விருப்பம் இருக்கோ ஒரு பொது வாக்கெடுப்பு வைக்கிறேன்னு காங்கிரஸ் சொல்லட்டும்.
ம் அதுதான் வந்து
அப்புறம் அந்த மாநிலங்கள் எல்லாம் உங்களுக்கு தனி நாடே வாங்கி தந்துடுறேன் ஓட்டு போடுங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா கேட்பதற்கு மக்கள், தமிழ்நாடு மட்டுமல்ல எந்த மாநில மக்களும் தயாராக இருப்பார்கள்.
மாநில சுயாட்சிங்கிறது அதானே.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.